மலிவான அரசியல் ஆதாயங்களுக்காக மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி மக்களிடைய வேற்றுமையை விதைத்துளிர்காய நினைக்கிறது பாஜக அவர்களின் இந்த விஷமத்தனமான வேலைகள் வேறு எங்கு வேண்டுமானாலும் எடுபடலாம் ஆனால் தமிழகத்தில் ஒருபோதும் எடுபடாது சமூக நீதியும் நல்லிணக்கமும் சகோதரத்துவமும் சமத்துவமும் ஆழமாய் வேரூன்றிய மண் இந்த தமிழ்நாட்டு மண் எனவே இங்கு தந்தை பெரியாரை அவமதித்தோ அறிஞர் அண்ணாவை அவதூறுக்கு உள்ளாக்கியோ அல்லது தமிழ்நாட்டின் மதிப்பிற்குரிய தலைவர்களை வைத்தோ அரசியல் செய்ய நினைத்தால் அதில் பாஜக ஒருபோதும் வெற்றி பெறவே சுயநல அரசியல் லாபங்களுக்காக பாஜகவுடன் கூடி குழைந்து கூட்டணி போக திமுகவோ அதிமுகவோ இல்லை நம் தமிழக வெற்றிக் கழகம் கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை என்பதில் தமிழக வெற்றிக் கழகம் மிக உறுதியாக இருக்கிறது மக்களுக்கான எந்த போராட்டத்தையும் கையில் எடுக்கல விஜய் மக்களுக்கான எந்த நலத்திட்டங்களும் கையில் எடுக்கலை விஜய் தனக்கான அரசியலையே ஒன்று கையில் எடுக்காத விஜய் இங்கே வந்து பிஜேபியை எதிர்க்க எதிர்க்கணும்னு சொல்லிவிட்டு பிஜேபியை வசப்பாடிக்கிட்டு இருக்குது யாரோ எழுதி கொடுத்ததை அப்படியே மேடையில் ஒப்பிச்சுட்டு ஆறு மணிக்கு மேலே உள்ளே போய் பூந்துக்கக்கூடிய விஜய் அவர்களே மற்ற கட்சிகளை வசைப்பாடுவதை நிறுத்திவிட்டு தனக்கான அரசியலை முன்னெடுங்கள் மிஸ்டர் விஜய் அவர்களே தனக்கான அரசியலை முன்னேடுங்க மக்களை சந்திக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க அதை விடுத்து மேடை ஏறுனாலே ஒரு பிஜேபி இல்லை பிஜேபி அதிமுக இவைகளே வசைப்பாடுவதே ஒரு வழக்கமாக வைத்திருக்கும் விஜய் அவர்களுக்கு அண்ணாமலை கொடுத்த அடிதான் சரியான அடி டிவி கே மேலே வர சொல்லுங்க ஸ்கூல் பசங்க மாதிரி உட்காந்து பாலிடிக்ஸ் பண்ணிருக்காங்க டிவிக்கு என்ன சினிமா ஷூட்டிங்கில் இருந்து அரசியல் பண்ணுவாங்களா ஏன்னா டிவிக்கு சினிமா ஷூட்டிங்கில் உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்பை கேள்விட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய் திரும்ப எனக்கு பேச தெரியும் இல்ல பவுண்டரிய கிராஸ் பண்ண கூடாது நான் டிவி கேவ மரியாதையா தான் பேசிட்டு இருக்கேன் அரிகை விடும் போது அறிக்கைக்கு ஒரு காரணம் இருக்கும் நான் என்ன விஜய் மாதிரி உட்கார்ந்து நடகியோட இருப்பு கெళ్లిக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்க இருந்து அரிகை கொடுத்துட்டு இருக்கேனா நான் கலையில இருந்து போராடிக் கொண்டிருக்கிறேன் கலையில இருந்து பேசுறேன் இது என்ன வொர்க் फ्रॉम ஹோம் politicsா விஜய் என்ன வொர்க் फ्रॉम ஹோம் politics நாடகம் பண்றாங்க யாரு விஜய் ஐம்பது வயசுல தான் அரசியல் வரணும் தோணுச்சா முப்பது வயசு எங்க போனாரு ஐம்பது வயசுல கால புத்தா எழுப்பி விட்டு நடிகர் விஜய் அரசியல் குறை சொன்னாரா விஜய் யாரோட பி டீம் நாடகம் யார் பண்றாங்க பிஜேபி பண்ணதா விஜய் பண்றாரா நாடகம் பண்ணுவது விஜய் நாடகம் பண்ணுவது டிவி கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீம் தான் விஜய் இன்னைக்கு நான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன் திராவிட முன்னேற்றக் கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த சீக்ரெட் சீக்கிரம் தான் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர்கள் ஏன்னா வரம்பு மீறி அவர்கள் பேசும் பொழுது எனக்கும் பேச தெரியும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும் சும்மா அந்த புசி ஆனந்தம் குசி இந்த அறிக்கை அறிக்கை எல்லாம் கொடுக்க கூடாது நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க களத்துக்கு வா அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி சிகரெட் குடிப்ப மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மாக் பத்தி பேசுறதுக்கு விஜய்க்கு யார் உரிமை கொடுத்தா ஏ மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன என்ன சும்மா ஒரு குள்ளாவை போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பக்கம் இருக்கேன் ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு எல்லாம் வந்துருமானே எனக்கு பேச தெரியும் அந்த அறிக்கை கிரிக்கை எல்லாம் அந்த புசி ஆனந்த புசி கரெக்டா லிமிட்ல வச்சுக்கணும் சும்மா எங்க பக்கத்துல வச்சுட்டு அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு சின்ன பசங்க மாதிரி பாரேஜான ஜனதா கட்சிட்டு வந்து சண்டைப்படக்கூடாது